ஆனா அந்த இடத்தில் அரசியலை புகுத்தி அவர்களிடமிருந்து அந்த நிலத்தை கைப்பற்றுவதற்கான ஒரு சூழ்ச்சி வேலையை ஒன்றிய அரசு செய்கிறதா? அப்ப இஸ்லாமியர்களை நசுக்கக்கூடிய வேலையை ஒன்றிய அரசு செய்கிறதா? அப்போ இஸ்லாமியர்களை பொருளாதார ரீதியில் பின்னடைய வைத்து அவர்களை இரண்டாம் தர குடிகளாக மாற்றுவதற்கு ஒன்றிய அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றதா? கடந்த பத்து ஆண்டுகளாக பாத்தீங்கன்னா என்னைக்கு பிஜேபி ஆட்சிக்கு வந்ததோ அன்றிலிருந்து இன்று வரை இஸ்லாமியர்களுக்கு எதிரான பல அடக்குமுறைகளை, சட்டங்களை கொண்டு வந்து நசுக்குகிறார்கள். இந்தியா என்பது ஒரு ஜனநாயக நாடுங்க. வேற்றுமையில் ஒற்றுமை நிறைந்த நாடு இந்தியா. அப்படிப்பட்ட ஒரு இந்திய திருநாட்டில் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய மக்களை சிதைக்கக்கூடிய வேலையில் ஒன்றிய அரசு ஈடுபடுகின்ற பொழுது அதை நாங்கள் எப்படி அனுமதிக்க முடியும்? இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பு இல்லாமல் இந்திய நாடு சுதந்திரம் பெற்று விட்டதா? இந்திய நாட்டின் விடுதலைக்காக போராடி பல இஸ்லாமியர்கள் தங்கள் உயிர்களை தியாகம் செய்திருக்கிறாங்க. இந்த இந்திய நாடு உருவாவதற்கு இஸ்லாமியருடைய பங்களிப்பு என்பது மிகப்பெரிய பங்களிப்பு. அப்ப அப்படிப்பட்ட இஸ்லாமிய சமூகத்தை முடக்குவதற்கு உண்டான சூழ்ச்சி வேலைதான் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா என்பது. எனவே இந்த சட்ட திருத்த மசோதாவை ஒருபொழுதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தொடர்ந்து தமிழக வெற்றி கழகமும் எங்க கட்சியுடைய தலைவரும் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்களும் இஸ்லாமியர்களின் பக்கம் நின்று நாங்கள் ஓங்கி குரல் கொடுப்போம். இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் முதல் நபராக நாங்கள் வருவோம். அந்த அடிப்படையில் தான் இந்த ஆர்ப்பாட்டம், கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இது முதல் ஆர்ப்பாட்டம் கிடையாது, நாள்தோறும் ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும். இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு திரும்ப பெறுகின்ற வரை தமிழ்நாடு முழுவதும் தமிழக வெற்றி கழகம் சமரசம் இல்லாமல் போராடும். நீங்கள் சிறைப்படுத்தினாலும் வழக்கு பதிவு பண்ணாலும் எங்களை முடக்கினாலும் எல்லாவற்றையும் எதிர்கொண்டு போராடுவதற்கு எங்க தலைவரின் சிங்க தோழர்கள் நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதனால ஒன்றிய அரசு இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை உடனடியாக நீங்கள் திரும்ப பெற வேண்டும். அப்படி திரும்ப பெறவில்லை என்றால் இந்தியா முழுவதும் மக்கள் புரட்சி என்பது வெடிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. புரட்சி என்பது தானாக உருவாவதில்லை, நாம் தான் புரட்சியை உருவாக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை தலைவர் தளபதி அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த புரட்சி என்பது இந்தியா முழுவதும் காட்டு தீ போன்று பரவி ஒன்றிய அரசே இந்த சட்ட மசோதாவை பின்வாங்கக்கூடிய சூழலை தமிழ்நாட்டு மக்களும் இந்தியா மக்களும் இஸ்லாமியர்களும் உருவாக்குவார்கள் உருவாக்குவார்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
போ போ.
தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களுடைய ஆலோசனைப்படி, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி மத்திய சென்னை மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் பூக்கடை எஸ் கே எம் குமார் அவர்களுடைய தலைமையில் ஒன்றிய அரசு, அதாவது மோடி அரசு கொண்டு வந்திருக்கின்ற வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது, கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த சட்ட மசோதா என்பது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கிறது. குறிப்பாக இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருக்கிறது. தேசிய ஒருமைப்பாட்டை சிதைக்கக்கூடிய வகையில் இந்த சட்ட திருத்த மசோதா அமைந்திருக்கிறது. எனவே ஒன்றிய அரசு இந்த சட்ட திருத்த மசோதாவை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். சகோதரர்களாக, தாய் உள்ளத்தோடு ஒரு தாய் பிள்ளைகளாக வாழ்ந்து வருகின்ற இந்திய திருநாட்டில் மதத்தை அளவுகோலாக வைத்து, மதத்தை வைத்து சிறுமைப்படுத்தக்கூடிய வேளையில் தொடர்ந்து மோடி அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. தளபதி அவர்களை பின்பற்றக்கூடிய தோழர்களும் நாங்கள் இருக்கிறோம். அதுல அதனால் என்றும் இஸ்லாமியர்களின் பக்கம் நிற்கிறோம். இஸ்லாமியர்களுக்கு எந்த பிரச்சனை எந்த வடிவத்தில் வந்தாலும் அதை வந்து முதல் நபராக அவர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு கவசமாக எங்க தலைவர் இருக்கிறாரு. அந்த அடிப்படையில தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
போராட்டம் தொடருமா சார்?
இல்ல, இந்த அதாவது ஒன்றிய அரசு இந்த சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெறுகின்ற வரை தமிழ்நாடு முழுவதும் தமிழக வெற்றி கழகம் போராட்டத்தை முன்னெடுக்கும். முற்போக்கு சிந்தனையாளர்களும் ஜனநாயக சக்திகளும் இந்தியாவை நேசிக்கக்கூடிய, சமத்துவத்தை நேசிக்கக்கூடிய, ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய எல்லோரும் அணிதிரண்டு இந்தியா முழுமைக்கும் மிகப்பெரிய ஒரு மக்கள் திரள் போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். புரட்சி என்பது தானாக உருவாகாது, புரட்சியை நாம் தான் உருவாக்க வேண்டும். அந்த அடிப்படையில் முதல் புள்ளியாக எங்கள் தலைவர் அவர்கள் புரட்சியை தொடங்கியிருக்கிறார் தமிழ்நாட்டு மண்ணிலிருந்து. இது வந்து இந்தியா முழுமைக்கும் மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தி சட்ட திருத்த மசோதாவை மோடி அவர்களே, பிஜேபி அவர்களே தானாக வந்து திரும்ப பெறக்கூடிய சூழலை மக்கள் உருவாக்குவார்கள்.
காலையில இருந்து போராட்டம் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் தலைவர் இந்த போராட்டம் ஏதாவது சொன்னாரா? நல்ல அவர் எதிர்பார்த்த அளவுல இந்த போராட்டம்
அதாவது தலைவர் சொன்னதுனாலதான் இந்த போராட்டம்.
இல்ல, இந்த போராட்டம் அவர் எதிர்பார்த்த அளவுக்கு மக்கள் திரள் வந்து நடத்திருக்காங்களா? அவர் பார்த்தாரா, ஏதாவது சொன்னாரா?
வெற்றி வெற்றி தோல்வி என்பதை விட ஒரு போராட்டம் என்பது அந்த போராட்டத்தினுடைய கோரிக்கைகளை, உரிமைகளை மக்களிடம் கடத்துவது. அந்த கடத்தக்கூடிய வேலையை நாங்கள் செய்திருக்கிறோம். காலையிலிருந்து இன்று வரைக்கும் இப்போ வரை பல இடங்கள்ல தமிழக வெற்றி கழகம் சார்பாக போராட்டங்கள் நடத்துறாங்க. பல இடங்கள்ல காவல்துறை வந்து முடக்கக்கூடிய வேலைகளும் நடந்துருக்கு. இது மக்களுக்கு கடத்தக்கூடியதான சமூக அந்த அடிப்படையில் இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்தால் இஸ்லாமியர்கள் எவ்வளவு தூரம் பாதிக்கப்படுகிறார்கள், ஒன்றிய அரசு தன்னிடம் அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக அதிகார வரம்பை மீறி இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தையே கேள்விக்குள்ளாக்கக்கூடிய சூழலை வந்து உருவாக்கியிருக்காங்க. இதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிறோம். அந்த அடிப்படையில் மக்கள் தளத்திலையும் கொண்டு போய் சேர்க்கிறோம். உங்களை போன்ற சமூக வலைதள பக்கத்திலையும் கொண்டு போய் சேர்த்துட்டு தான் இருக்கோம்.